சுரேஷ் சற்று சோம்பேறியானவன். ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு சேல்ஸ் மேனாக பணிபுரிகிறான். எதிர்த்த வீட்டில் ஒரு பெண், பேர் லக்ஷ்மி, பார்ப்பதற்கு மிகவும் அழகானவள். இவனுக்கு லக்ஷ்மி மேல் அதிக அன்பு உண்டு. சுரேஷின் அப்பா சுரேஷின் சிறிய வயதில் காலமானார். சுரேஷின் அம்மாதான் இவனை நன்கு வளர்த்து படிக்கவும் வைத்தனர். வீட்டிற்கு ஒரே பையன் என்பதால் அதிக செல்லம் அவனுக்கு. இருந்தாலும் தன் மகன் தவறான வழியில் சென்றுவிடக் கூடாது என்பதில் சற்று கண்டிப்பாகவும் இருந்தாள். எப்பொழுதும் அவனுக்கு பிடித்த உணவுகளையும் ஆடைகளையும் அணிவித்து அழகு பார்த்தாள். அன்று வாரத்தின் முதல் நாள் என்பதால் வேலைக்கு செல்வதற்காக சுரேஷை எழுப்பினாள் சுரேஷின் அம்மா. டேய் எந்திரிடா என்றாள் பரபரத்துடன். ராத்திரி முழுவதும் மொபைல் பார்க்க வேண்டியது, அப்புறம் லேட்டாக எந்திரிக்க வேண்டியது. சீக்கிரம் போய் குளிச்சுட்டு கிளம்புடா என்றாள் சுரேஷின் அம்மா. பெரிய கொட்டாவியை விட்டபடியே சோம்பல் முறித்து கொண்டே எழுந்து, என்னம்மா காலங்காத்தாலையே என்றான். காலங்காத்தாலையா? காலை உடைச்சிடுவேன். மணி எட்டு ஆயிடுச்சு, இன்னும் தூங்குறே. என்னாச்சுமா? பக்கத்து வீட்டு லட்சுமியே காணோமாம். யார் கூடவோ ஓடி போயிட்டாளோ என்று பேசிக்கிறாங்க. ஓடி போயிட்டாளா? அப்போ அவ என்ன காதலிக்கலையா? அப்படி ஒரு எண்ணம் வச்சிருக்கியா நீ? என்னம்மா உனக்கே தெரியும், என் கூட அவள் நல்லா பேசினா பழகுனா நீ கூட அடிக்கடி உனக்கு லக்ஷ்மிய கல்யாணம் பண்ணி வச்சிடுவேன் என்று சொல்லுவியே. அப்போது கூட அவள் அழகான கன்னக்குழி தெரிய சிரிப்பாளே. ஆமாம் சொன்னேன். அவள் இப்படி பண்ணுவாள் என்று எதிர்பார்த்தேனா? நல்ல பொண்ணுதான். ஆனா அவங்க வீட்டுல அவளுக்கு பெரிய இடமா அவளை பாக்குறாங்க. ஆனா நீ சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்யற, உனக்கு எப்படி பொண்ணு தர்றதுன்னு யோசிக்கிறாங்க போல. லக்ஷ்மி அப்பா குடிப்பழக்கத்தால் இறந்ததுனாலே அவளோட அம்மா மகளுக்கு மாப்பிள்ளை பாக்குறதுல ரொம்ப கவனமாக இருக்கா. அதுவும் சரிதான். இப்போ கூட யாரோ ஹெட் போஸ்ட் ஆபீஸ்ல வேலை செய்யற மேனேஜருக்கு லட்சுமிய பொண்ணு பார்க்க வர்றதா சொல்லிட்டே இருந்தாங்க. இப்போ என்னம்மா பண்றது? இதோ போறேன். சுரேஷும் அவன் அம்மாவும் லக்ஷ்மி வீட்டுக்குள் நுழைந்ததும் லட்சுமியின் அம்மா ஒப்பாரி வைக்க ஆரம்பித்தாள். சுரேஷ், பார்த்தியாப்பா என்ன காரியம் பண்ணிட்டு போயிட்டா சிறுக்கி. இருங்க, நீங்களா எப்படி அவள் ஓடி போயிட்டாள் என்று முடிவுக்கு வந்தீங்க? அவளோட பேக் மற்றும் ட்ரெஸ் கொஞ்சம் எடுத்துட்டு போயிருக்காளே. அப்படியா சுரேஷ்? அவள் உன் கூடவாவது ஓடி போயிருக்கலாம். எந்த கழிசடையோட போயிருக்காளோ தெரியலையே என்றாள் லட்சுமியின் அம்மா. அதை கேட்டதும் எல்லோரும் சிரித்தார்கள். சுரேஷ்கோ ரொம்ப பெருமிதம். காலரை தூக்கிவிட்டு கொண்டே தன் அம்மாவை பார்த்தான். ஓடிடுவியா நீ என்று நாக்கை மடித்து காட்டி முறைத்தாள் சுரேஷின் அம்மா. ஆமாம், இன்னைக்கு லட்சுமிய பொண்ணு பார்க்க வர்றதா எங்க அம்மா சொன்னாங்க. ஒருவேளை அது பிடிக்காமல் தான் போயிட்டாளோ? ஆமா, பொண்ணு பார்க்க வர்றது அவளுக்கு பிடிக்கல என்று சொன்னாள். ஆனால் இப்படி பண்ணுவாள் என்று நினைக்கலையப்பா. அவங்க வேற இப்போ வந்துடுவாங்க. மாப்பிள்ளை வீட்டுல ரொம்ப பஞ்சாங்கம் பார்ப்பாங்க. அவங்க கிட்ட எப்படி சொல்றது என்று சொல்லும் போதே வெளியே கார் சத்தம்.
மாப்பிள்ளையின் சொந்தம் எல்லோரும் வீட்டுக்குள் நுழைந்தார்கள். வாங்க வாங்க எல்லோரும் உட்காருங்க என்று பாயை விரித்து போட்டாள். பொண்ணு வீடு இதுதானே என்றார். ஆமாம், கன்ஃபர்ம் பண்ணிக்கணும் பாருங்க. ராகு காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பொண்ணை பார்த்துடலாம் என்று வந்தோம். பார்த்தால் இங்கே காலையிலேயே ராகு காலம் ஆரம்பிச்சிடுச்சு போல. பொண்ணை இப்போ பார்க்க முடியாது, அவள் வெளியே போயிருக்கால், லேட்டாக தான் வருவாள் என்றாள் லக்ஷ்மியின் அம்மா. எங்களுக்கு தெரியும், நாங்க பக்கத்துல வரும்போதே உங்க வீட்டை விசாரிக்கும் போது சொல்லிட்டாங்க எல்லா விஷயத்தையும். இருந்தாலும் வீடு வரை வந்துட்டோம், உங்ககிட்டேயும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலாம் என்று வந்தோம். சரி சரி, பொண்ணை கண்டுபிடிச்சு அவள் விருப்பத்தை நிறைவேற்ற பாருங்க, நாங்க வர்றோம் என்றனர் மாப்பிள்ளை வீட்டார் அவர்கள். ரொம்ப சந்தோஷங்க ஐயா, இருந்து டீ சாப்பிட்டு போங்க என்றாள் சுரேஷின் அம்மா. பரவாயில்லைங்க, நாங்கள் வருகிறோம் என்றார். கொஞ்ச நேரம் கழித்து லக்ஷ்மியின் அம்மாவின் ஃபோன்
அடித்தது. மறுமுனையில லக்ஷ்மி, எங்கடி போய் தொலைஞ்சே? இந்த கேள்வியில மற்ற எல்லோர் முகத்திலும் சந்தோஷம். நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டேன். என்னை யாரும் பொண்ணு பார்க்க வர்றது எனக்கு பிடிக்கல. எனக்கு சுரேஷைத்தான் பிடிச்சிருக்கு. இத சொன்னால் நீ காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறனா? இரண்டு நாள் இங்கே இருந்துட்டு வர்றேன், பயப்படாதே. ஆமாம், என்ன பொண்ணு பார்க்க வர்றவங்க வந்துட்டாங்களா?
லக்ஷ்மியின் அம்மா சுரேஷையும் அவங்க அம்மாவையும் சிரித்த முகத்தோடு பார்த்துவிட்டு, சுரேஷும் அவன் அம்மாவும் உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, வேகமாக வா என்றாள்.
அவன் அம்மாவுக்கும் முகமெல்லாம் மகிழ்ச்சி. லக்ஷ்மியின் அம்மா சுரேஷை பார்த்து, ஏம்பா உங்களுக்கு குடிப்பழக்கமெல்லாம் இல்லையே? ஐயோ அத்தை, நான் ஒரு டீ டோட்டலர். என்ன டீ ஓட்டல் அது? ஐயோ அம்மா, அது டீ டோட்டலர், எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு அர்த்தம். மறுமுனையில் லக்ஷ்மி கன்னக்குழி தெரிய சிரித்தாள். கதையின் நீதி: விரும்பியவளை திருமணம் செய்வது நூறில் பத்து மட்டுமே.